Donavur என்றதுமே நம் நினைவுக்கு வருவது Amy Carmichael அம்மையாரே. இவரை அறியாதோர் தமிழ்நாட்டில் எவரும் இலர். வெளிநாட்டிலிருந்து நம் நாடு வந்து கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொண்டவர்களில் இவரும் ஒருவர். டேவிட் கார்மைக்கேல் என்பவருக்கும் கேத்ரின் ஜேன் அம்மையாருக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் பதினாறாம் நாள் ஏமி மூத்த மகளாக பிறந்தார். ஏமிக்கு அடுத்து நான்கு தம்பிகளும் இரண்டு தங்கைமார்களும் உண்டு. நிறைவான குடும்பத்தில் வளமாக வாழ்ந்தனர். அப்பா டேவிட் கார்மைக்கேல் ஏமிக்கு வெகு வேகமாக குதிரை சவாரி செய்ய கற்றுக் கொடுத்திருந்தார். அதோடு நீச்சல், படகு செலுத்துதல் முதலியவற்றையும் கற்றுக் கொடுத்தார். டேவிட் கார்மைக்கேல் தன் குழந்தைகளை சிறு வயதில் பள்ளிக்கு அனுப்பாமல் தம் வீட்டோடு ஒரு ஆசிரியை ஏற்படுத்தி கல்வி கற்பிக்குமாறு செய்தார். பின்னர் Amy Yorkshire Harrogate Wesleyan Methodist உள்ளுறை பள்ளியில் மூன்றாண்டு கற்றார். அங்கு நடைபெற்ற எழுப்புதல் கூட்டம் அவர் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை தந்தது. நிதிநிலையின் தடுமாற்றத்தால் தொடர்ந்து அங்கு படிக்க இயலவில்லை. மீண்டும் பெல்ஃபாஸ்டுக்கு பெற்றோரிடம் வந்துவிட்டார். வீட்டிலிருந்து கொண்டே இசை, பாடல், ஓவியம் கற்றார். டேவிட் கார்மைக்கேல் தன் தொழிற்துறையில் பல இழப்புகளை சந்தித்தார். இந்நிலையில் உடல் நலமும் தளர்வுற்றது. அவரது இரண்டு நுரையீரல்களும் கபத்தால் பாதிக்கப்பட்டு நிமோனியா காய்ச்சலுக்கு பலியானார். தந்தையின் மறைவோடு ஏமியின் பொறுப்புணர்ச்சி மேலோங்கி தாய்க்கு உறுதுணையானாள். பெல்ஃபாஸ்டில் ஆலய ஆராதனை முடிந்து வீடு திரும்பிக் கொண்டிருக்கும் போது ஒருவன் கட்டினது நிலைத்து நின்றால் என்ற ஒரு சத்தம் தன்னோடு பேசுவதை கேட்டு தன் இதய பீடத்தில் ஆண்டவருக்கு இடம் கொடுத்தாள். ஆண்டவர் தாம் தெரிந்து கொண்ட மக்களை அவரவர் இயல்புக்கேற்ப அழைக்கிறார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி பதிமூணாம் நாள் மாலை நேரம் ஆண்டவரின் ஆணையை தெளிவாக கேட்டாள் ஏமி. நேருக்கு நேர் பேசுவது போல் அவ்வளவு தெளிவாக கேட்டாள் ஏமி. ஆருயிர் அம்மாவை பிரிந்து எப்படி இருக்க முடியும்? அடுத்த நாளே தன் அம்மாவுக்கு திட்டவட்டமான அழைப்பை தெளிவாக எழுதினார். தாயோ, என் கண்ணே, நீ அவருடையவள், அவர் உன்னுடையவர், தமக்கு பிரியமான இடத்துக்கு உன்னை அழைத்துச் செல்லட்டும் என்று எழுதினார். ஏமியின் பிரிவால் ஏற்படும் துயரை பொருட்படுத்தாமல் ஆண்டவரின் சித்தத்தை ஏற்றுக்கொண்டார் தாய். புறப்பட்டு போ என்பது ஆண்டவரின் ஆணை. எங்கு போவது? ஜப்பான் பணிக்களத்தை பற்றிய எண்ணம் நெஞ்சில் படர்ந்தது. ஜப்பானுக்கு புறப்பட்டார். வா என்று வரவேற்க யாரும் இல்லை. அவரை அழைத்து வர அனுப்பியிருந்த ஆள் புயலின் கடுமையால் வந்து சேரவில்லை. ஜப்பானிய போர்ட்டர்களிடம் தன் நிலையை விளக்கி கூற இயலவில்லை. தற்செயலாய் வந்த அமெரிக்கர் ஒருவர் அம்மையார் சேர வேண்டிய இடத்துக்கு அனுப்பி வைத்தார். குறுகிய காலம் ஜப்பானிய மொழிபெயர்ப்பாளர் உதவியுடன் நற்செய்தியை எடுத்துரைத்தார் ஏமி. உடல் நலிவுற்ற மூதாட்டி ஒருவருக்கு ஆண்டவரை அறிவித்துக் கொண்டிருந்த போது ஏமியின் கையை தடவினார் அம்மூதாட்டி.
இது என்ன? அதற்கு பின் மூதாட்டியின் கவனத்தை திருப்பவே முடியவில்லை. ஏமியின் கையுறைகள் மூதாட்டியை தடுமாற்றமடைய வைத்தது. மேனாட்டு உடை ஆன்ம ஈடேற்றத்துக்கு குறுக்கே வந்து நிற்பதை அறிந்து ஜப்பானிய உடை அணிந்து கொண்டார். donavur ஐக்கியத்தில் ஊழியர்கள் அனைவரும் இந்திய உடையை அணியும் வழக்கத்திற்கு அடிகோலியது இந்த நிகழ்ச்சியாகும். அம்மையார் நரம்பு தலைவலியால் பாதிக்கப்பட்டார். மயக்கமுறும் நிலையும் அடைந்தார். இனிமேலும் இனிமேலும் முடியாது என்ற நிலை வந்தபோது சிறு விடுப்பு எடுத்துக்கொள்ள வேண்டியதாயிற்று. தாயகம் சென்று இளைப்பாரி மீண்டும் ஜப்பான் போக வேண்டுமென்று ஷாங்காய் வந்தார். இலங்கையில் பணித்தளம் ஒன்று ஆயத்தமாகி இருப்பதை உணர்ந்து அங்கு தங்கினார். அங்கேயே தங்கியிருந்து பணியாற்ற விரும்பினார். ஆனால் தளர்ச்சி நோயிலிருந்து இன்னும் மீளவே இல்லை. மீண்டும் தன் அன்னையின் அரவணைப்பில் இருந்தார். அம்மையாரின் உடல்நிலை காரணமாக வெப்பமான நாடுகளுக்கு செல்லும் அனுமதி கிட்டவில்லை. அவ்வேளையில் பெங்களூரிலிருந்து ஒரு அழைப்பு வந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் ஒன்பதாம் நாள் இந்தியா வந்தடைந்தார். அம்மையாருக்கு அதன் பின் தாயகம் திரும்ப வேண்டுமென்ற எண்ணம் எழவே இல்லை. பெங்களூர் வந்த ஏமி அவர்கள் ஆர்வமில்லாததை கண்டு ஏமாற்றமடைந்தார். கோடை காலத்தில் கோத்தகிரிக்கும் ஊட்டிக்கும் செல்லும் போது தமிழ் கற்பதற்கான நூல்களை வைத்திருந்தார். அங்கு உவாக்கர் அண்ணாச்சியை சந்தித்தார். திருநெல்வேலி வந்தால் நானே தமிழ் கற்றுத்தருவேன் என வாக்களித்தார். அழைப்பை ஏற்றுக்கொண்டார் அம்மையார். பண்ணை விலை பங்களா நற்செய்தி பணிக்களத்தின் மையமாயிற்று. இப்போது புடவையில் இந்திய பெண்ணாக பணி செய்ய புறப்பட்டு விட்டார். சுவிசேஷ பணி முகாம்கள் நடத்தினர். விழித்தெழுந்து புது உலகை கண்டது பண்ணை விளை. பொற்கொல்லர் குலத்து பெண் கிறிஸ்தவ சமயத்தை சார்ந்து அம்மையாரிடம் தஞ்சம் புகுந்தாள். அவளை வெளியே கொண்டு வாருங்கள் என்று கூக்குரலிட்ட உறவினர்கள் முன் அஞ்சா நெஞ்சுடன் வந்து நின்று, நீங்கள் என் மாம்சத்துக்கு உறவினர், ஆனால் ஆத்துமத்துக்கு எதிரிகள் என்றாள். அப்பெண்ணை வலுக்கட்டாயமாக இழுத்து கொண்டு போக முடியாத சூழ்நிலையில் கோபத்துடன் சென்றனர். ஆழ்வார்தோப்பின் சிவராம் பூசாரியாக இருந்தவர். இவர் மகன் நமச்சிவாயம் ஜெயமணி ஆனார். இவர் மகள் ராஜம்மாள் ஜெயமணி ஐஎம்எஸ் Missionary யாக இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பணியாற்றினார். முவாக்கர் அவர்கள் மாணவர்களுக்கு இறையியல் பயிற்சி அளிக்க donavur சிறந்த இடமாக அமைந்தது. பெண்கள் ஆண்களின் கைப்பாவையாயினர். படி தாண்டாதவள் பத்தினி என்று போற்றப்பட, மற்றொரு புறம் கோயில் தெய்வத்துக்கு மாலையிட்ட பெண் பூசாரியின் உடைமையாகி பின்னர் விலைமாது என்னும் இழிநிலைக்கு தள்ளப்பட்டாள். குடும்பத்தில் நோய் வந்து நீங்கினால் நேர்ச்சை கடனாக ஒரு பெண் பலியாவாள்.
கோயிலுக்கு நேர்ந்து விட்டால் புண்ணியம் கிடைக்கும் என கருதினர். பெண் குழந்தைகள் விலை கூறி விற்கப்பட்டு அவலமான வாழ்க்கைக்கு உட்படுத்தப்பட்டனர். தெய்வத்துக்கு தொண்டு செய்து வரும் மக்கள் தங்கள் குழந்தைகளை தெய்வத்துக்கு மணம் செய்து வைக்கவும் தொடங்கினர். இதனால் தங்கள் பெண் எந்நாளும் பூவோடும் பொட்டோடும் இருப்பாள் என்று நினைத்தனர். இவற்றை கண்டு மனம் வருந்தினார் அம்மையார். பூசாரிகளும் பூ தொடுப்பவர்களும் கூடியிருந்த இடத்தில் சில தடயங்கள் தட்டுப்பட்டன. படிப்படியாக சில சான்றுகள் கிடைக்க அவற்றை குறிப்பேட்டில் பதித்து கொண்டார். மூர்த்திகளுக்கு மணம் செய்விக்கப்படும் குழந்தைகளை மீட்பதே தலையாய பணி என கருதி அவர்களை மீட்கும் பணியில் கவனம் செலுத்தினார். குழந்தைகள் நர்சரி விரிவடைந்தது. அவர்களை குளிப்பாட்டி பாலூட்டி வளர்க்கும் ஆயாக்கள் கூட்டம் மற்றொரு புறம். கோயில்களுக்கு நேர்ந்து விடப்படும் குழந்தைகள் எங்கே பதுக்கி வைக்கப்பட்டுள்ளனர் என்று அறிந்து கடத்தி கொண்டு வந்து விடுவார் அம்மையார். எனவே பிள்ளை பிடிக்கிற மிஸ்ஸி என்ற பெயர் உண்டாயிற்று. விளம்பரம் விரும்பாத நண்பர் ரூபாய் இருநூறு பாலர் விடுதிக்கென்று அனுப்பியிருந்தார்.